ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினாறாம் அதிகாரத்திலே பத்தாவது வசனம். அவளிடத்திலிருந்து அவர் ஏழு பிசாசுகளை துரத்தியிருந்தால் அவள் புறப்பட்டு அவரோடு கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவர்களிடத்தில் போய் அந்த செய்தியை அறிவித்தாள். அவளிடத்திலிருந்து என்று இங்கே மகதலேனா மரியாளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழு பிசாசுகளை ஆரம்பத்திலே அவளிடத்திலிருந்து துரத்தியிருந்ததை லூக்கா புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் நமக்கு தெரிவிக்கின்றது. இங்கே முதல் தரிசனமானது, உயிர்த்தெழுந்த முதல் தரிசனமானது மகதலேனா மரியாளுக்கு கிடைத்ததை நேற்றை பார்த்தோம். இந்த வசனத்தை பொறுத்தவரையிலே மகதலேனா மரியாளுக்கு இரண்டு வித பாக்கியங்கள் கிடைத்திருக்கிறது. ஒன்று, உயிர்த்தெழுந்த பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதன் முதலாக தரிசனம் கொடுத்தது மகதலேனா மரியாளுக்கு. இது ஒரு பாக்கியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்தபோது அவர் இடத்திலே அவர் மார்பிலேயே சாய்ந்து அவர் மடியிலே உட்கார்ந்து அவருக்கு அன்பாயிருந்த சீசன் யோவானுக்கு கூட அங்கே முதல் தரிசனம் கிடைக்கவில்லை. ஆனால் மகதலேனா மரியாளுக்கு அந்த தரிசனம் கிடைத்தது. மூன்றே ஆண்டு காலம் அவரோடு கிடந்து ஊழியம் பார்த்த முதன்மை சீசனான பேதுருவுக்கோ ஏனைய சீசர்களுக்கோ அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. மகதலேனா மரியாளுக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. ஏனென்றால் அவள் தன்னிடத்திலிருந்த அசுத்த ஆவி ஏழை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துரத்தி விட்டதன் மூலம் இவர்களை எல்லாவற்றையும் விட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது அவள் வைத்திருந்த அன்பானது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு உண்மையான அன்பை, அவர் வைத்திருந்த நம்பிக்கை, அவரை நேசித்து அவரை கனம் பண்ணினது, அவரை மேசியா என்று நம்பியது, இவைகளெல்லாம் இந்த விசுவாசத்திற்கு கிடைத்த பரிசுதான் மகதலேனா மரியாளுக்கு முதல் தரிசனம். அது மட்டுமல்ல, அவளுக்கு இன்னொரு பாக்கியமும் கிடைத்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தபோது முதன் முதலாக அதை நற்செய்தியாக அறிவிக்கும் பாக்கியம் மேய்ப்பர்களுக்கு கிடைத்தது.
மேய்ப்பர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த இடத்தை நட்சத்திரத்தை வைத்து கண்டு அவர்கள் சந்தோஷத்தோடு அவரை பார்த்து அந்த நற்செய்தியை அவர்கள் உலகுக்கு அறிவித்தார்கள். அதேபோல உயிர்த்தெழுந்த பிறகு அவருடைய சீசர்களும் சரி ஏனைய ஸ்திரீகளும் சரி ஆண்டவர் மரித்து விட்டார் என்று அழுது கொண்டிருந்த போது அவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்து எழுந்து விட்டார், நான் பார்த்தேன் என்ற நற்செய்தியை அறிவிக்கின்ற பாக்கியம் மகதலேனா மரியாளுக்கு கிடைத்தது. அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று மேய்ப்பர்கள் அறிந்தவுடன் சந்தோஷமடைந்தார்கள். நற்செய்தியை அறி அறிவித்தவுடன் கேட்டவர்கள் சந்தோஷமடைந்தார்கள். இங்கே மகதலேனா மரியாள் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து விட்டார் என்று சொன்னவுடன் அழுது கொண்டிருந்த சீசர்கள், துக்கப்பட்டு கொண்டிருந்த ஸ்திரீகள் எல்லாத்திலும் அவர்கள் அதை கேட்டு சந்தோஷமடைந்தார்கள். ஆகவே இந்த வசனத்தின் மூலம் மகதலேனா மரியாளுக்கு கிடைத்த விசுவாசத்தின் நிமித்தம் கிடைத்த ரெண்டு வித ஸ்லாக்கியத்தை, இரண்டு வித பாக்கியத்தை கர்த்தர் தந்திருக்கிறார் என்பதை இந்த செய்தியின் மூலம் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த விசுவாசத்தின் மூலமாக நாமும் தேவனிடத்திலிருந்து அவர் வருகைக்கு முன்பாக அந்த பாக்கியத்தையும் அந்த ஸ்லாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ள நம்மை அர்ப்பணிப்போம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கூட மகதலேனா மரியாளுக்கு எப்படி இரண்டு பாக்கியங்களை கொடுத்தீரோ அதே போல கர்த்தர் இந்த நாளும் உம்முடைய நற்செய்தி பணியை செய்கின்ற ஊழியர்களுக்கு, கர்த்தர் விசுவாசிகளுக்கு பரத்திலிருந்து என் தேவனே அப்பா நல்ல ஸ்லாக்கியத்தையும் நல்ல பாக்கியத்தையும் அளித்து உம்முடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படத்தக்கதாக ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.